கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். December 2024 ஞாயிறுக்கிழமை 15ஆம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புத்துணர்ச்சியுடன் தொடங்கும். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். பழைய நண்பர்கள் சந்திக்கும் நேரம். ரிஷபம் ராசி நண்பர்களே, தொழிலில் உங்கள் முயற்சிகளுக்கு ஆதரவு கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகளில் அமைதி நிலவும். பயணங்கள் நன்மை தரும். மிதுனம் ராசி நண்பர்களே, உங்களின் திறமைகள் புதிய உச்சத்தை அடையும். தொழிலில் உங்கள் அறிவின் மூலம் முன்னேற்றம் காணலாம். குடும்ப உறவுகள் மகிழ்ச்சியுடன் இருக்கும். புதிய அறிவினை கற்க நேரம் கிடைக்கும். கடகம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்பாடுகளில் வெற்றி கிடைக்கும். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையகமாகும். குடும்ப உறவுகளில் உறுதியாக நிலவும். பழைய பிரச்சினைகள்.